சிம்மராசி மெய்யன்பர்கள், சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சிறப்பான இடத்தை பிடிக்கணும், கடன் தொல்லையிலேருந்து மீளணும், கேட்ட இடத்துல எல்லாம் கிடைக்கணும், குடும்பம் வாழ்க்கை தரம் சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொன்னால் கல்வியில் ஒரு பெரிய ஆளாக வரணும், பதவி கிடைக்கணும், அரசியலில் பெரிய ஆளாக வரணும். இந்த கனவுகள்லாம் இருக்கும். நிறைய கனவுகளோடு நீங்கள் இருக்கலாம். இந்த கனவுகள் இருந்தெல்லாம் ஒரு நல்ல நிலை, அப்படி ஒரு உயர்ந்த நிலையை நீங்கள் பெறணும் எல்லா விஷயத்துலையும். ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் சொல்கிறேன். சிம்ம ராசியை சேர்ந்த ஆண் பெண் இரண்டு பேருமே வாழ்க்கை தரம் சிறப்பாக அமையணும்னா ரெண்டு பேர்த்த இருக்க பிடிங்க. வேறு யாரும் இல்லை, செவ்வாயும் குருவையும் இருக்க பிடிக்கணும். உங்களுக்கு செவ்வாயும் குருவும் தான் சிறந்தவர்கள். பழனி மலையும் சுவாமி மலையும் பழனி மலையும் இருக்க பிடிச்சுங்க போதும். அதே மாதிரி நவ நவக்கிரகத்தை வந்து சுற்றி வரும்போது பிரகஸ்பதி குருவை வந்து குருவை வணங்கணும். வியாழக்கிழமையை தேர்வு பண்ணுங்கள். வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அதிர்ஷ்டமான நாட்கள் உங்களுக்கு. மஞ்சளும் சிவப்பும் அதிர்ஷ்டமான நிறங்கள் உங்களுக்கு. பவளமும் கனக புஷ்பராகமும் மஞ்சள் புஷ்பராகம் இது ரெண்டும் உங்களுக்கு சிறந்த அதிர்ஷ்ட கற்கள். முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு இது ரெண்டும் சிறந்த நம்பர். உங்கள் வண்டி நம்பர் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு அந்த மாதிரிலாம் அமைச்சிங்கன்னா அதிர்ஷ்டமாகவே இருக்கும். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பாவம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு தான், அது எனக்கு தெரியும். சிம்மராசினால ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, மனசில் கோபம் ஓவராக இருக்கும், ஆனால் மனசில் ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி டைப்பு. ஒரு என்னென்னா தலைமையாக ஒரு அந்த ராஜ தர்பார் இருக்கும். அதாவது அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை வெளியில் மண்டகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த உச்ச சாயல், அதாவது அந்த ஒரு அரசனுக்குரிய ஒரு ராணி, பெண்களாக இருந்தால் ஒரு ராணிக்குரிய அந்த அருகதையோடு இருக்கிறதா, அர அரசனுக்குரிய அந்த தோற்றம் யாருக்குமே அப்படி கொஞ்சம் அந்த அந்த தோரணை இருக்கும், அந்த ராஜ தோரணை. இது வந்து சிம்மராசிக்கே உரித்தானது. நாம் ஒரு தலையாய, நாம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவனாக இந்த நாட்டில் இருக்கணுங்கிற எண்ணமும் இருக்கும், எதுலேயுமே முதன்மை பெறணுங்கிற நோக்கமும் இருக்கும். அப்படிப்பட்ட அவர்கள் தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசி அதே மாதிரி சில சில நேரங்களில் அவங்களுடைய உங்களால் தான் நீங்கள் தோற்று போயிருவீங்க. சோம்பேறித்தனம் வந்துடும் உங்களுக்கு. அந்த சோம்பேறித்தனம் மட்டும் ஆகாது. அதை மட்டும் உங்களை விட்டு அகற்றிட்டிங்கன்னா சோம்பல் இருக்கும், வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. அதே மாதிரி நான் எல்லாமே சொல்லிட்டேன் உங்களுக்கு, எந்த ரக இடங்கள், ரக ரகசிய நம்பரு, கலர்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன். இது அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். சிம்மராசிக்காரங்க உச்சம் தொடுவீர்கள், அச்சமே இல்லை. எப்படி உச்சம் தொட அச்சமே இல்லை.
சிம்மத்துக்கு ஒன்று இருக்குது, வன்மம் இருக்கும் மனசில். இந்த வம்பு சமாச்சாரம் இந்த வம்பு சமாச்சாரம் இயற்கையாகவே உங்களுக்குள்ளே வரும், தேடியும் வரும். அதுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஃபீ ஆகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க பாருங்கள். மைனஸ் அது உங்களுக்குள்ளேயே அப்படி ஒரு கொஞ்சம் ஆக்ரோஷம் கோபம்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க, அவ்வளோதான். அப்படி கொஞ்சம் தவிர்த்துட்டிங்கன்னா வாழ்க்கை கொஞ்சம் சாதாரணமாக இருக்கும் உங்களுக்கு. வழக்கில்லாத வாழ்க்கையாக இருக்கும். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு யார் உங்களுக்கு? ரெண்டே பேர் தான், குருவும் செவ்வாயும் தான். வேறு யாருன்னு இல்லை. முருகப்பெருமானை இருக பிடிச்சிட்டா சிம்மராசி மெய்யன்பர்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை அடைவீங்க. முருகன் தான், இங்கிட்டும் முருகன் தான் இருக்கார். குரு குருஸ்தானம் தான் ஆகும். குருனாலே முருகன் தான், ஞான பண்டிதன் தான். சிம்மத்துக்கு அதிதேவதையாக வீட்டிருப்பவர் குரு தான். அந்த குருவினுடைய சாத்தா அந்த குருவுக்கு குருவாக இருக்கிறது யாருன்னா முருகப்பெருமான் தான். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா. அப்போ சுவாமி மலையும் திருச்செந்தூரும், அதே போல் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பழனி மலையும் கூட ஓகே, திருச்செந்தூர் ஓகே. முருகப்பெருமானை இருக்க பிடிங்க. செவ்வாய்க்கிழமை தேர்வு பண்ணிங்க, இல்லாட்டி வியாழக்கிழமை, அவ்வளோதான். வாழ்க்கை ஜெகஜோதியாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். சிம்மராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு. அதே மாதிரி சாப்பாட்டு வகையில் பார்க்கும்போது துவரம்பருப்பு, கொண்டக்கடலை, துவரம்பருப்பும் கொண்டக்கடலையும் விடாமல் நிறைய சாப்பிடுங்க சிம்மராசி மெய்யன்பர்கள். உட உடல் நோய் கூட உங்களை விட்டு போயிடும், செல்வாக்கு பெருகும். உண்மையாகவே செஞ்சு பாருங்கள். ஆகவே இப்படி செய்து அப்படி வாழுங்கள் சிம்மராசி மெய்யன்பர்களே.